என்னுடைய பேர் ஏஞ்சல் ஹெலன் மேரி. நான் வந்துட்டு டீச்சராக இருக்கேன், சேலமில் இருக்கோம். இவர் என்னுடைய ஹஸ்பண்ட். இவரும் டீச்சராக இருக்கார். இவர் இங்கிலீஷ் மேஜர், நான் மேக்ஸ் மேஜர். ஸோ இப்படி இருக்கிறப்ப ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு, ஹேர்ஃபால் ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஹேர் ஃபாலும் பார்த்துட்டிங்கன்னா கண்டினியூஸாக இந்த சீப்பு தலையில் வச்சோன்னா அந்த சீப்பு தண்டு தெரியாது. அப்புறமேட்டு தான் சரி நாம் வந்துட்டு என்ன பண்ணலான்னு நான் சார்கிட்ட கேட்டேன். ஷேர் பண்ணுறப்ப சார் வந்துட்டு ரெஃபர் பண்ணார். நெட்டில் ரெஃபர் பண்ணிவிட்டு Dr. Herbal சாரை பற்றி எனக்கு சொன்னார். சொன்ன உடனே ஃபஸ்ட்டு நான் அதை நம்பலை. எனக்கு நெட்டில் பார்த்து சொல்கிறீங்களா, நேரில் நான் டாக்டரை பார்க்கலாம், 1 to 1 interaction இருக்கும், நம்ம ஃபீட்பேக்கை சொல்லலாம். பட் யார் என்ன எங்கே எப்படின்னு தெரியாத எப்படி நம்ம மூவ் பண்ணுறது அப்படின்றப்ப, இல்லை ஏஞ்சல் நீ கவலைப்படாத, எனக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்குது. ஏன்னா நிறையா பேரண்ட்ஸ் நிறையா ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. நிறைய பேர் அவங்களுடைய ஃபீட்பேக் பார்த்தோன்னா அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது, இது வந்துட்டு ரீசனபிளாகவும் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு சார் சொன்னார்.